பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் விடைத்தாள் மாற்றிய வழக்கில் கல்வித்துறை அதிகாரிகள், பெற்றோர், மாணவர் என ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெற்ற பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வுத்தாள் திருத்தும் போது முழு மதிப்பெண் பெற்ற இரண்டு மாணவர்களின் கையெழுத்து ஒரே மாதிரியாக இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த இரண்டு மாணவர்களும் Madurai பழங்காநத்தத்தில் உள்ள பள்ளியில் படித்தவர்கள் என்பதும், இயற்பியல், வேதியியல், கணிதம் ஆகிய மூன்று பாடங்களிலும் அவர்கள் அதிக மதிப்பெண் பெற்றதும் விசாரணையில் தெரியவந்தது. Madurai யில் விடைத்தாட்களை பிரித்து அனுப்பும் இடத்தில் நடந்த இந்த முறைகேடு தொடர்பாக சிபிசிஐடி நடத்திய விசாரணையில் விடைத்தாளை மாற்ற பெற்றோர்களிடம் ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றது தெரியவந்தது. இதையடுத்து கண்காணிப்பாளர் ராமபிரபாகரன், இளநிலை உதவியாளர் கண்ணன், மேலூர் அரசு பள்ளி கணினி ஆசிரியர் பரமசிவம், பாலமேடு அரசு பள்ளி ஆய்வக உதவியாளர் கார்த்திக் ராஜா ஆகியோரும் லஞ்சம் கொடுத்த Madurai அலங்காநல்லூரைச் சேர்ந்த வனிதா இளஞ்செழியன், பழங்காநத்தத்தைச் சேர்ந்த கார்த்திகா விநாயகமூர்த்தி மற்றும் விநாயகமூர்த்தியின் மகன் ஆகிய ஐந்து பேரும் என ஒன்பது பேரை சிபிசிஐடி காவல்துறையினர் கைது செய்தனர். இவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய பிறகு எட்டு பேர் Madurai மத்திய சிறையிலும் மாணவரை சிறுவர் சீர்திருத்த பள்ளியிலும் அடைத்தனர்.
வீடு கட்ட ஆன்லைன் அப்ரூவல் முறையை ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கோவை மாநகராட்சி கூட்ட அரங்கம் முன்பு அதிமுக கவுன்சிலர்கள் மூன்று பேர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை மாநகராட்சி கூட்டம் துணை மேயர் வெற்றிச்செல்வன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பங்கேற்க வந்த அதிமுக கவுன்சிலர்கள் மூன்று பேர் கூட்ட அரங்கின் வாசலில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது வீடு கட்டுவதற்கு ஆன்லைன் அப்ரூவல் பெறும் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பத்து சதவீத உயர்வு பிளான் வீடு கட்ட, அதாவது சத்தமில்லாம ஒரு திட்டத்தை அறிவிச்சு அந்த திட்டத்தை இப்படி இப்படி ஈஸியாக உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்து நூத்தி இருபது சதவீதம் வரி வரி பிளான் அப்ரூவல் சார்ஜ் உயர்த்தியிருக்காங்க. இது வந்து தமிழக மக்கள் இன்னும் இப்பதான் வீட்டு வரி ஏத்தினீங்க, காலியிட வரி ஏத்தி நூறு நூறு சதவீதம் ஏத்திருக்கீங்க, எல்லா வரியும் ஏத்திட்டீங்க.
தூத்துக்குடியில் பனியமிய மாதா கோவில் பேராலயம் கொடியேற்றத்துடன் சிறப்பாக தொடங்கியது. ஆயர் ஸ்டீபன் தலைமையில் நடைபெற்ற திருப்பலியை தொடர்ந்து கோவிலில் இருந்து கொடி ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. பின்னர் ஆயர் ஸ்டீபன் கொடியை ஏற்றி வைத்தார். அப்போது சமாதான புறாக்கள் பறக்கவிடப்பட்டன. மக்கள் அனைவரும் மரியே வாழ்க என்று கோஷங்களை எழுப்பி கைத்தட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். கொடியேற்றத்தை ஒட்டி பக்தர்கள் கொண்டு வந்த வாழைப்பழத்தார்கள், பால் குடங்களை கொடிமரத்தில் வைத்து வேண்டுதல்களை நிறைவேற்றினர். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் அருகே இயங்கி வரும் அரசு பள்ளியில் இரண்டு ஆசிரியர்கள் மட்டுமே இருப்பதை கண்டித்து போராட்டம் நடைபெற்றது. ஒட்டப்பட்டி பகுதியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் இருநூற்றி முப்பதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். ஆனால் இங்கு ஒரு ஆசிரியர், ஒரு தலைமை ஆசிரியர் என இருவர் மட்டுமே பணிபுரிந்து வருவதால் மாணவர்களின் கல்வித்தரம் வெகுவாக பாதிக்கப்படுவதாக பெற்றோர் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் இதனை கண்டித்து பள்ளி வளாகத்தில் பெற்றோரும் மாணவர்களும் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
Hogenakkal Kaveri ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதால் ஒகேனக்கல் செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுகுமார் இணைகிறார். சுகுமார், விவரங்கள்.
நண்பா, தற்பொழுது ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் எண்பத்தி ஆறாயிரம் கனஅடியாக தண்ணீர் வரத்து உள்ளதால் ஒகேனக்கலில் இப்பொழுது பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ஒகேனக்கலுக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகளை பெண்ணாகரம் அருகே உள்ள மடம் சோதனை சாவடி அருகே தடுத்து நிறுத்தி திருப்பி அனுப்புகின்றனர். பாதுகாப்புக்காக யாரும் உள்ளே அனுமதிக்கப்படுவதில்லை மாவட்ட நிர்வாகம். அது தற்பொழுது ஒகேனக்கல் தமிழக எல்லையான பில்லிகுண்டுலுவுக்கு எண்பத்தி ஆறாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. இன்று காலை நாற்பத்தி ஆறாயிரம் கனஅடியாக இருந்த நீர்வரத்து தற்பொழுது எண்பத்தி ஆறாயிரம் கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் உள்ள கபினி மற்றும் கே ஆர் எஸ் அணைகளிலிருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் கனஅடி நீர் தற்பொழுது திறக்கப்பட்டுள்ளது. அந்த தண்ணீரானது தற்பொழுது காவிரி ஆற்றில் வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. மேலும் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் பதினோராவது நாளாக குளிக்கவும் பரிசோதிக்கவும் மாவட்ட நிர்வாகம் ஏற்கனவே தடை விதிக்கப்பட்டுள்ளது. காவிரி கரையோரங்களில் தாழ்வான பகுதியில் இருக்கும் பொதுமக்கள் யாரும் ஆற்றை கடக்கவோ ஆற்றின் அருகே செல்ஃபி எடுக்கவோ கூடாது என மாவட்ட நிர்வாகம் பாதுகாப்பு காவல்துறை ஈடுபட்டிருந்தனர். தற்பொழுது இந்த தண்ணீரானது மேட்டூர் நோக்கி வேகமாக சென்று இருக்கிறது. இன்று இரவுக்குள் மேட்டூர் அணை நூறு அடி எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்னும் ஒரு இரண்டு மணி நேரத்தில் ஒகேனக்கலுக்கு ஒரு லட்சம் கனஅடி தண்ணீர் வரக்கூடும் என நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தற்பொழுது ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் அதாவது வந்து அறிவிலே தெரியாத அளவிற்கு நீர் ஆர்ப்பரித்து செல் மூழ்கடித்து ஆர்ப்பரித்து செல்கிறது. இன்னும் ஒரு ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் ஒரு லட்சம் கனஅடி வந்தால் அருவியே தெரியாத அளவுக்கு நீர் செல்லக்கூடும். காவிரி கரையோரமே தெரியாத அளவுக்கு காவிரி ஆறு கரை கொண்டு ஓடுகிறது. காவிரி ஆற்றில் ஆங்காங்கே அதாவது முதலை பண்ணை மற்றும் வந்து நாக நாகமரை உள்ளிட்ட தாழ்வான பகுதிகளில் காவல்துறையினர் ஏற்கனவே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். நாளை அது அடுத்த நாளோ இன்னும் ஒன்றரை லட்சம் கனஅடி தண்ணீர் திறக்கக்கூடும் என நீர்வளத்துறை அதிகாரிகள் ஏற்கனவே தெரிவித்துள்ளனர். என கர்நாடகா பகுதியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக கபினி மற்றும் கே ஆர் எஸ் அணைகளிலிருந்து ஒன்றரை லட்சம் தண்ணீர் கனஅடி திறக்கக்கூடும் என ஏற்கனவே வந்து எச்சரிக்கை விடுத்த நிலையில் தற்பொழுது காவிரி ஆற்றில் எண்பத்தி ஆறாயிரம் கனஅடியாக நீர்வரத்து அதிகரித்து வந்து கொண்டிருக்கிறது.
நன்றி சுகுமார், விரிவான விவரங்களுக்கு.
Sivaganga ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பெண் உதவி பொறியாளரை தாக்க முயற்சி நடந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சிதம்பரம் இணைகிறார். சிதம்பரம், விவரங்கள்.
ஆஹ் நிச்சயமாக நந்தா, அதாவது சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றிய அலுவலகத்துல, யூனியன் அலுவலகத்துல வந்து உதவி பெண் பொறியாளர் வந்து இரும்பு நாற்காலியால் தூக்கி அடிக்க முற்பட்ட போது ஆஹ் தூக்கி முயற்சித்த ஒப்பந்ததாரர் ஒப்பந்ததாரர் பணி பாதுகாப்பு வழங்குவதில் ஊராட்சி அலுவலர்கள் வேலையை புறக்கணித்து தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆஹ் சிவகங்கை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பணியில் இருந்த பெண் உதவி பொறியாளர் கிருஷ்ணகுமாரி இவர் வந்து ஒப்பந்தம் எடுத்த பணத்தை கேட்டு ஒப்பந்தம் எடுத்த முருகன் என்பவர் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அப்போது ரெண்டு பேருக்கு வாக்குவாதம் ஏற்படும் போது பொறியாளருக்கு எதிரே இந்த சேரை தூக்கி அவரை அடிக்க முற்பட்டதாக தெரிகிறது. இதனை கண்டித்து அங்குள்ள யூனியனில் உள்ள உள்ள ஊழியர்கள் மற்றும் அரசு ஊழியர் சங்கத்தினர் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இப்ப தற்போது போலீசார் அந்த இடத்திற்கு வந்துள்ளனர். நந்தா.
நன்றி சிதம்பரம் விவரங்களுக்கு.
ஜே பி நட்டாவின் பணிச்சுமையை குறைக்கக்கூடிய நோக்கத்தில் பாஜகவின் தேசிய செயல் தலைவரை ஆகஸ்ட் மாதத்திற்குள் தேர்வு செய்ய அந்த கட்சி திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவின் பதவிக்காலம் ஜூன் மாதம் நிறைவடைந்த நிலையில் புதிய தலைவரை தேர்வு செய்யக்கூடிய வரை அவர் பணியில் தொடர்வார் என்று அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மோடியின் புதிய அமைச்சரவையில் ஜே பி நட்டா சுகாதாரத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். இந்நிலையில் பாஜகவின் தேசிய தலைவருக்கான தேர்தலை அடுத்த ஆண்டு ஜனவரி வரை நடத்துவதற்கு திட்டமில்லை என்று கட்சி மேலிடம் தெரிவித்துள்ளது. எனவே நட்டாவின் பணிச்சுமையை குறைக்கக்கூடிய நோக்கத்தில் ஆகஸ்ட் இறுதிக்குள்ளாக செயல் தலைவரை தேர்வு செய்ய பாஜக திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கான ஆலோசனைக் கூட்டம் கடந்த புதன்கிழமை பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்றது. இதில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, ஜே பி நட்டா மற்றும் பாஜக பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷ் கலந்து கொண்டனர். இரண்டு மணி நேரம் நடைபெற்ற கூட்டத்திற்கு பிறகு மோடியும் அமித்ஷாவும் தனியாக ஆலோசனை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. எனவே விரைவில் பாஜகவின் தேசிய செயல் தலைவர் நியமனம் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.